வங்கக்கடலில் உருவாகியிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் மீண்டும் திசை மாறுகிறதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தற்போதைய நிலவரப்படி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நிலை என்ன, எந்தெந்த மாநிலங்கள்ல அதிகப்படியான மழை பெய்ய போகுது, எங்கெங்கெல்லாம் வெள்ளக்காடாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு தப்பியது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இது திசை மாற்றம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஆனால் நமக்கு தமிழ்நாடு பொறுத்தவரை மிகப்பெரிய மழை பொழிவுலேருந்து நம்ம தப்பிச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த மழை வந்து நமக்கு தமிழ்நாட்டில் கரையை கடந்திருந்தா, அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழ்நாட்டில் கரையை கடந்திருக்கும் பொழுது நிச்சயமாக கடலோர மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். உறுதியாக நம்ம ரெட் அலர்ட்டும் அதிக கனமழையும் கொடுத்திருப்போம். இதனுடைய திசை பொறுத்த வரைக்கும் வடக்கு மற்றும் வடமேற்கு தொடர்ந்து நகர்ந்து ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்திற்கு இடையே கரை கடப்பதன் காரணமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைவாக காணப்பட்டது. லேசான மழை மற்றும் மிதமான மழையை தவிர எங்கேயுமே நமக்கு வந்து பதிவாகலை. ஒரு மிக கனமழையோ அதி கனமழையோ அதிதீவிர கனமழையோ தமிழ்நாட்டில் எங்கேயும் பதிவாகலை. அதிகபட்சமாக மிதமான மழை மட்டுமே ஒவ்வொரு நாளும் பரவலாக பெய்து கொண்டிருக்கு. அதிலும் சில மாவட்டங்கள் மட்டும்தான், ஒரு ஐந்திலிருந்து ஆறு மாவட்டங்கள் மட்டுமே ஒவ்வொரு நாளும் பரவலாக பகுதியாக மழை பெய்து வருகிறது. இப்போ வரக்கூடிய நாட்களில் நமக்கு வானிலை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் ஆரம்பத்தில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி பின்னர் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயல் சின்னமாகவும் மாறியிருக்கு. கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றானது வீசி கொண்டிருக்கிறது. நிறைய பகுதிகள் கிட்டத்தட்ட இது ஒரு புயல் போலவே வங்கக்கடலில் காட்சி அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து கரை கடப்பதன் காரணமாக நேற்றைய தினங்களில் ஏற்கனவே நமக்கு ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம் போன்ற பகுதிகள்லாம் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. நேற்றைய தினங்களிலேயே ஆந்திர கடலோர பகுதிகள்லாம் கடுமையான மழை பொழிவு எதிர்கொள்ள ஆரம்பிச்சது. தொடர்ந்து இன்றைக்கும் நமக்கு ஆந்திர கடலோர பகுதிகள், ஒரிசா மற்றும் மேற்கு வங்க கடலோர பகுதிகளில் மழை தொடங்கி அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாளில் மத்திய பிரதேஷ் முழுவதுமாகவே இந்த கடுமையான அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகி வெள்ளப்பெருக்காக மாறப்போகுது. ஆகவே மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகளில் மிக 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 கடுமையான மழையானது நிச்சயமாக பதிவாகிறோம். இந்த வங்கக்கடல் பகுதிகளில் உருவான தாழ்வு பகுதியின் காரணமாக, அதாவது தாழ்வு பகுதி உருவாகி அதன் பிறகு வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாகவும் ஆந்திர மாநிலத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விசாகப்பட்டினம் போன்ற கடலோர பகுதிகளில் அதிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு மிக கனமழை முதல் அதிக கனமழையாக பெய்ய தொடங்கி இரவு முழுவதுமாக பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கு. இன்றைக்கு வந்து ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களை விட போகிறது கிடையாது. படிப்படியாக இன்று முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு நமக்கு இந்த மாநிலங்களில் ரொம்ப கடுமையான வெள்ளப்பெருக்கு இருக்கும். ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்தவரை சூழ்ந்து காணப்படும்.
ஆகவே எந்த அளவிற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்குன்னு பாருங்க. முதலாவதாக கேரளாவில் ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் கர்நாடகாவில், குஜராத்தில், ஒரிசா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, மேற்கு வங்கம், மத்திய பிரதேஷ் என ஒவ்வொரு மாநிலமாக வெள்ளப்பெருக்காக நமக்கு வந்து மாறிக்கிட்டு இருக்கு. எந்த மாநிலங்களையும் இந்த தென்மேற்கு பருவமழை விட்டு வைக்கல. ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓரளவுக்கு கனமழை வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகி கொண்டே இருக்கு. வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்குமே இந்த பிரச்சனை தாங்க. மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். வடகிழக்கு பருவமழை எல்லாமே நமக்கு அடுத்த மாத இறுதியில நமக்கு நிச்சயம் தொடங்கிரும். இப்போ நமக்கு வந்து பகுதியாகவே பரவலாக மழையானது நிச்சயம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் மழை பகுதியாகவே சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்கள் பகுதிகளில் லேசான மழை பொழிவு வருகிறது, அதுவும் ஒரு பத்து நிமிடம் அல்லது ஒரு பதினைந்து நிமிடம் மட்டும் மழை பதிவாகிட்டு விட்டுருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக சேலம் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற பகுதி. தருமபுரியில் சில இடங்களில் மழையே இன்னும் பெய்யாமல் இருக்குது. ஆனால் சில இடங்களில் சாரல் மழை போல் அவ்வப்போது வந்து போகிறதாகவும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து இந்த உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு பகுதியான மழையாக இருக்கும். எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமாகாமல் பகுதியான கனமழையாக உள் மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே ஒவ்வொரு இடங்களிலும் இந்த கனமழை ரொம்ப தீவிரமடையுமானா கண்டிப்பாக உண்டு. எல்லா மாவட்டங்களிலுமே நமக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நமக்கு விட்டு விட்டு சில இடங்களில் மட்டுமே ஒவ்வொரு நாளும் பதிவாகும். தமிழக கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை உண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நிறைய நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்குமாவது நிச்சயமாக அவ்வப்போது ஒரு லேசான மழையும் மிதமான மழையும் சில நேரங்களில் பதிவாகிட்டு போகும் வரக்கூடிய நாட்களிலும். அதனால் ஒரு குறைந்த மழை பொழிவு தான் இருந்தாலும் ஒரு குறுகிய நேரங்களில் ஒரு குறைந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி போக வாய்ப்பு. கடலோர மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நமக்கு மழை நீடிக்கும். அது மட்டும் இல்லை, டெல்டா பகுதிகள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் அநேக நேரங்கள் வானம் மேகமூட்டம். கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் சில சமயங்களில் மிதமான மழையானது நிச்சயம் இருக்கும். எல்லாமே நமக்கு ஒரு பத்து நிமிடத்திலிருந்து ஒரு பதினைந்து நிமிடம் மழை பொழிவு தான், ரொம்ப அதிகமாகவும் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு அந்த சாரல் மழை போலவே சில மாவட்டங்களில் அவ்வப்போது காணப்படும். மீனவர்களுக்கு வந்து நம்ம எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மீனவர்கள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளிலும் சரி, அரபிக்கடல் பகுதிகளிலும் சரி, இரண்டு இடங்களிலுமே நம்ம காற்றுடைய வேகம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. ஏன்னா வங்கக்கடல்ல இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக நிறைய பகுதிகளில் அந்த காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கு நம்ம பார்க்கிறோம். தமிழக கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக தமிழக கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் பலத்த காற்று பொறுத்தவரை ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்ததாக வங்கக்கடல் பகுதிகள். ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பலத்த காற்றானது எழுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் இந்த தாழ்வு பகுதியின் காரணமாகவே இந்த அளவிற்கு நமக்கு பாருங்க, ஏன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னாலே எழுபதுலேருந்து எண்பது வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். அந்த அளவிற்கு நமக்கு காற்றுடைய வேகமும் வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதனால தான் அந்த ஆந்திர பகுதிகளை நம்ம ரொம்ப எச்சரிக்கை கொடுத்துருக்கிறோம். அடுத்ததாக அரபிக்கடல் பகுதிகளில் தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதி மேற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டிய அரபிக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க எந்த அளவிற்கு சூறாவளி காற்று நிலப்பரப்புல தான் நமக்கு காற்றுடைய வேகம் இல்லை, ஆனால் கடல் பகுதிகளில் பாருங்க எந்த அளவிற்கு கடுமையான சூறாவளி காற்று வீசிக்கிட்டு இருக்குன்னு. தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு எச்சரிக்கை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக சொல்லிடுவோம். மீனவர்களுக்கான எச்சரிக்கை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கடல் பகுதிகளில் எந்த அளவிற்கு கடல் சீற்றம் இருக்குது அப்படின்னு பாருங்க. இந்த இரண்டு மூன்று நாட்கள் அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டு மூன்று நாட்களில் ஆந்திர பகுதிகள், ஒடிசா கடலோர பகுதிகளில் ரொம்ப கடல் சீற்றம் மிக அதிகமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் அங்கே காற்றுடைய வேகமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு புயல் போலவே நம்ம பார்க்கப்படுது. காற்றுடைய வேகம் குறைவு, ஆனால் நமக்கு மழை பொழிவு ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுறது போல தான் இந்த மழையானது அந்தந்த மாநிலங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு. இப்போ நம்ம சொன்னது போலவே நிறைய இடங்களில் மழை பதிவாகிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் தமிழ்நாட்டில் இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவாக நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுது. ரொம்ப அதீ அதீத கனமழை அப்படிங்கிறத விட இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் இந்த செப்டம்பர் மாதத்தில் பதிவாகும். தற்போதைக்கு எங்கேயும் தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நிச்சயமாக நமக்கு மழை பொழிவு அந்தந்த மாதங்களில் பூர்த்தி செய்து வருது. ஆகஸ்ட் வந்து தொடக்கத்திலேயே நல்ல ஒரு மழை கொடுத்துச்சு. அதே போல் செப்டம்பர்லேயும் எங்களுக்கு தொடக்கத்திலேயே மழை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தீங்க. மழை வந்தது, ஆனால் அது ஒரு மிதமான கனமழையாக பெய்திருக்கு. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய வாரங்கள் செப்டம்பர் இறுதியில் மற்றும் அக்டோபர் முதல் வாரங்களிலும் பரவலாக நமக்கு கனமழையானது தீவிரமடையும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க.